ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு மேத்தி சிக்கன் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்லேயே எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி 1 kg 1 kilo chicken எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். மட்டன் சிக்கன் எடுத்திங்கன்னா அதை வந்து நல்லா கழுவுறீங்க இல்லைங்களா, கழுவிட்டு இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, இந்த தண்ணியை வந்து உங்கள் வீட்டில் வளர்க்குற செடிங்களில் வந்து ஊற்றுனீங்கன்னா நல்லா பிச்சுக்கிட்டு அடிக்க பூக்கள் வந்து அப்படியே வந்து அப்படி கொத்து கொத்தாக பூக்கும். கீழே வேஸ்ட்டாக ஊற்றாதீங்க. தனியாக ஒரு பக்கெட்டி வச்சு அதில் வந்து இந்த கிச்சன் வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் செடிங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான ஐட்டம்லாம் நான் சொல்கிறேன். ஒரு 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு உரித்து தோல் சீவி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 தக்காளி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். 4 வெங்காயம், ஒரு 200 கிராம் இருக்குங்க இந்த வெங்காயம். 1 கிலோக்கு போதும். நான் இதெல்லாம் வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். 3 பச்சை மிளகா, அடுத்து ஒரு 50 கிராம், 50 கிராமுக்கு மேலேயே தான் வருங்க. கட்டி தயிர் எடுத்திருக்கேன். இது ரெட் சில்லி, ஒரு 1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சீரக பவுடர், சீரகம் வந்து பொடி பண்ணி அதில் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கரம் மசால் பவுடர், அது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 10-12 முந்திரி. இது முக்கியமானது. இந்த டிஷ்க்கு வந்து தேங்காய்லாம் ஊற்றக்கூடாது, இதுதான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அடுத்து என்னென்னு தேவைன்னு பார்ப்போம். இதில் முக்கியமான விஐபி யாருன்னா இவங்க தான். இவங்க தான் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க என்னென்னா, இவங்க வந்து வெந்தயக்கீரை மேத்தி சிக்கன் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து வெந்தயக்கீரையை வந்து வளர்த்து காய வச்சு வச்சுருக்கேன் பாட்டிலில் போட்டு. இதை வச்சு எப்படி வந்து சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இது வந்து வெங்காயத்தாளுங்க, வீட்டில் வளர்ந்தது. இருந்துச்சுன்னா போடலாம், ஆப்ஷன் தான். இல்லைனாலும் போடாமல் கூட செய்யலாம், தப்பு இல்லை. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தக்காளியும் வெங்காயம் நல்லா அரைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வதக்கிடலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காயட்டும். இதில் இந்த பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு தாங்க சும்மா நான் வந்து பெருசாக தான் அரிஞ்சிருக்கேன். இதை வதக்கிடலாம். கருகாமல் வதக்குங்க, கண்ணாடி பதத்தில். சும்மா லைட்டாக பச்சை வாசனை போனால் போதும்.
கிட்டத்தட்ட நம்ம கார சட்னிக்கு வதக்குவோம் இல்லைங்களா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, அதே தான். அதே வந்து நம்ம சிக்கனில் வச்சு வித்தியாசமாக செய்ய போகிறோம். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஜாரில் போட்டுடலாம். இதில் வந்து சீரகம் இப்போ தாங்க வந்து அரைச்சேன், அதனால தான் அந்த ஜாரில் சீரகமாக இருக்குது. இதுலேயே வந்து நம்ம வந்து இதை போட்டு அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே வந்து தக்காளி எடுத்து கொட்டிக்கலாம். இதே லைட்டாக வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அவ்வளோதான். இப்போ அதை வலிச்சு எடுத்துடலாம். வலிச்சு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோம். இந்த பொடி பண்ணி வச்ச சீரக பவுட்ரு, சீரக பவுட்ரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க. இந்த இரும்பு கடாயின்றதுனால நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது. நீங்கள் மற்ற கடாய் வச்சு செய்யும்போது தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த ரெட் சில்லி 1.5 டீஸ்பூனும் அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து இந்த எண்ணெயிலே போட்டுருங்க. அப்போ தான் வந்து பச்சை வாசனை போகும், நல்லாயிருக்கும். இதிலே வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த சிக்கன் எடுத்து போட்டுக்குங்க. பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரட்டும். லைட்டாக பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா?
இப்போ இதில் சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கு. பொடிசாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். இதை இப்படி செய்யும்போது பச்சை வாசனையே அடிக்காது. நல்லா வந்து இப்படியே கூட சுக்காவாக வறுத்தா சூப்பராக இருக்கும். அது ஒரு ஸ்டைலு. பேச்சுலருங்கெல்லாம் வந்து இப்படி தான் செய்வாங்க. எதுவுமே போடாமல் அப்படியே சுக்காவாக வறுத்து வச்சுட்டு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உப்பும் மிளகு தூளும் தூவினோம்னா சுக்கா வறுவல், அது ஒரு ஸ்டைலுங்க. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது கொஞ்ச நேரம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு இந்த வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பையும் அரைச்சிடலாம். இது எப்படின்னா ஃபுல்லாக ஐயில் வச்சிடணுங்க. கேஸ் ஸ்டவ் ஐயில் வச்சுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது இல்லைங்களா? கொதிக்க ஆரம்பித்தோடனே வந்து ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே அனல் ஹீட்டு நல்லா ஃபுல்லாக ஏற்றிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக தீயை குறைச்சி வச்சிடணும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து தீயை குறைச்சிட்றேன். அப்படியே சிம்மிலே வந்துச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வேகும். அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோம். நம்ம அதுக்குள்ளே எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல அந்த இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜார்லேயே வந்து முந்திரி பருப்பு போட்டுட்டேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு மேலே தக்காளி வெங்காயத்தை போட்டு ஒரே வாட்டியாக அரைச்சிருவோம். முந்திரி பருப்பு நல்லா அரைச்சாச்சுங்க. இதிலே வந்து வெங்காயம் தக்காளி போட்டு 2 ஷிஃப்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு ஷிஃப்ட்டை அரைச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். எல்லாத்தையும் அரைச்சி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து திறந்து பார்த்துடலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நடுவில் வந்து திறந்து ஒரு கிண்டு கிண்டுவோம். நம்ம தண்ணியே ஊற்றலை, இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் வழிஞ்சு வரும். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டிங்களா? இன்னொரு 2 நிமிஷம் வந்து வதங்கட்டும். கொஞ்சம் ஐயில் வச்சுருங்க. இப்போ வந்து கேஸ் ஹை பண்ணிக்கோங்க. ஹை பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இதில் தேவையான உப்பு போட்டுப்போம். ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு வந்து இது அரை கிலோக்கு, இது 1 கிலோக்கு 2 டீஸ்பூன் அளவு போட்டிருக்காங்க. இது நல்லா வந்து ஐயில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
நம்ம திறந்துடலாம். நான் தீயை வந்து ஐயில் வச்சு தாங்க செய்கிறேன் இந்த நேரத்தில். இப்போ அதை லைட்டாக வந்து ஆஃப் பாயில் வேகிறதுக்காக தான் வந்து இந்த 6 நிமிஷம். இப்போ இந்த டைமில் இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, இந்த நாலுத்தையும் எடுத்து இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு இதில் கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தீ இனிமேல் வந்து ஐயிலே இருக்கட்டும். நம்ம இதில் தண்ணியே ஊற்றலை, ஆனால் வந்து இந்த தக்காளி வெங்காயம் தண்ணி இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வதங்கி வரட்டும். கரெக்டாக வந்து ஒரு 6 நிமிஷம் விட்டுருவோம் அப்படியே. அடுத்து ஒரு கிண்ணத்தில் இதில் வெந்தயக்கீரை வந்து இது வந்து ஒரு கைப்பிடின்றோம். இது எவ்வளோ கீரை வரும் தெரியுங்களா? இது மாதிரி வந்து ஒரு 4 பங்கு எடுத்துக்கலாம். 1 கிலோ கறி இல்லைங்களா, அதனால் 1/4 கிலோவுக்கு ஒரு சிட்டிகை அளவு போட்டால் போதும். 4 பங்கு எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். இது இருக்கட்டும். இது எல்லாமே லாஸ்ட்டாக தாங்க போடணும். கொத்தமல்லி, வெங்காயத்தாள் கழுவி வச்சுருக்கேன். இது வந்து மேத்தி லாஸ்ட்டாக போட்டுருவோம். ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து கரம் மசாலா, இந்த பட்டை லவங்கெல்லாம் போடலை இல்லைங்களா, அதுக்கு பதில் கரம் மசாலா பவுட்ரு. இது வந்து இந்த டைமில் போட்டால் தான் நல்லா ஃப்ளேவர் வாசனையாக இருக்கும். கரம் மசாலா பவுட்ரு போட்டு தயிர் போட்டுக்கலாம். இது நல்லா கிண்டி விட்டுருவோம். தண்ணியே ஊற்றலை, எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வேகட்டும். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. எண்ணெய் பிரிஞ்சு இப்போவே ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் வேகிறதுக்கு இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும். மூடி வச்சிடலாம். 6 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து போடணும். சிக்கன் வெந்துருச்சா பார்ப்போம். தீயை வந்து குறைச்சே வச்சு செஞ்சிங்கன்னா தான் நல்லா வந்து சிக்கன் வேகும். சிக்கன் வெந்துருச்சா பார்ப்போம். சூப்பராக வந்துருச்சுங்க.
இதில் வந்து வெந்தயக்கீரையை போட்டுருவோம். இவர் தான் அந்த முக்கியமான விஐபி. இதுக்கு வந்து ரொம்ப சூப்பரான சுவையை கொடுக்குங்க. நம்ம தேங்காய்லாம் ஊற்றலை. இந்த ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, சாரி வெங்காயத்தாள் போட்டு கொத்தமல்லின்றேன், கொத்தமல்லி. டேஸ்ட் அருமையாக இருக்கும். உப்பு கரெக்டாக இதாக பார்ப்போம். உப்புக்கெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணணும். இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து இதை தான் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக வந்து நம்மளுக்கு லைட்டாக மேலே வந்து அந்த க்ரீம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, மலாய் க்ரீமு, அதை மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருவாங்க. 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு. நம்ம வீட்லேயே வந்து டேஸ்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.